நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். விருந்து புறத்தத்தாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. விளக்கம்: விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தவெக பொதுச் செயலாளர் பிறந்தநாள், முதல்வர் ரங்கசாமி நேரில் வாழ்த்து. டிப்பர் லாரியில் சிக்கி வாலிபர் உயிரிழப்பு, பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள். காமராஜர் குறித்து அவதூறு, திருச்சி சிவா எம்பியை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் போராட்டம். இனி விரிவான செய்திகள். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவரை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அப்பொழுது புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியின் காலில் விழுந்து ஆசி பெற்றார். தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இன்று தனது 61வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள தவெக தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். மேலும் புதுச்சேரி தில்லை மேஸ்திரி வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தவெக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்தை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார்.
அப்பொழுது புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியின் காலில் விழுந்து ஆசி பெற்றார். முதலமைச்சர் ரங்கசாமியுடன் புதுச்சேரி துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோரும் புஸ்ஸி ஆனந்திற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனிடையே புஸ்ஸி ஆனந்தின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள தவெக நிர்வாகிகள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். புதுச்சேரி அருகே உள்ள பட்டானூர் பகுதியில் நின்றிருந்த டாடா ஏஸ் வாகனம் திடீரென கதவை திறந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்தவர் டாடா ஏஸ் வாகன கதவில் மோதி எதிரே வந்த டிப்பர் லாரியில் சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி வெள்ளை பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் விபாலி ஜோ. இவர் புதுச்சேரியை அடுத்த பட்டானூர் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த 15ஆம் தேதி காலை 10 மணி அளவில் பட்டானூர் பகுதியில் உள்ள சர்வீஸ் ரோட்டில் புதுச்சேரி பகுதியிலிருந்து திருச்சிற்றம்பலம் பகுதி நோக்கி தனது இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது சாலையோரம் நின்றிருந்த டாடா ஏஸ் வாகனத்தின் கதவை டாடா ஏஸ் வாகன ஓட்டுநர் திறந்தார். இதனால் இருசக்கர வாகனத்தில் வந்த விபாலி ஜோ டாடா ஏஸ் வாகன கதவில் மோதி நிலை தடுமாறி விழுந்தார். அப்பொழுது அதே சாலையில் எதிரே வந்த டிப்பர் லாரி விபாலி ஜோ மீது ஏறியது. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த விபத்தின் பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. வரைவு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டங்களுடன் தொடர்புடைய மீனவ கிராமங்களுக்கு அதன் பொது சொத்துக்களும் என்ற கையேட்டை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வெளியிட மீனவ கிராம பஞ்சாயத்தார் பெற்றுக்கொண்டனர். தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் அமைப்பு மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து மீனவ கிராமங்களும் அதன் பொது சொத்துக்களும் என்ற கையேடு வெளியீடு மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் நிறுவனர் மங்கையர் செல்வன் தலைமையில் புதுவை தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது. கடலோர ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணை 2019 மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களுக்கான அக்டோபர் 2024 வெளிவந்த வரைவு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டங்களுடன் தொடர்புடைய கையேட்டினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வெளியிட அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் பெற்றுக்கொண்டனர். மீனவர்களின் பொது சொத்துக்களை முழுமையாக கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டங்களில் பதிவு செய்ய வேண்டும் என்பதே கையேட்டின் நோக்கமாகும். இதுகுறித்து தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் நிறுவனர் மங்கையர் செல்வன் கூறும்பொழுது, மீனவ கிராமங்களில் கடற்கரை பொது சொத்துக்கள் 622.31 ஏக்கர் பதியப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 551.2 ஏக்கர் பொது சொத்துக்கள் இன்னும் பதியப்படவில்லை. அதேபோல் காரைக்கால் மாவட்டத்தில் 175.01 ஏக்கர் பதியப்படாமலும் உள்ளது. எனவே இந்த அரசு மீனவர்களுக்கு எதிராக செயல்படுகிறது. இதனை கண்டித்து வருகின்ற 25ஆம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
காமராஜரை பற்றி பொய் கட்டுக்கதைகளை கூறி பேசிய திமுக எம்பி திருச்சி சிவாவை கண்டித்து அவருடைய உருவப்படத்தை கிழித்து இளைஞர் காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்வி தந்தை பெருந்தலைவர் காமராஜர் பற்றி கட்டுக்கதைகளை கூறி காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக பேசிய திமுக எம்பி திருச்சி சிவா அவர்களை கண்டித்து ராஜா திரையரங்கம் அருகில் அமைந்துள்ள காமராஜர் சிலை அருகே புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் கல்யாணசுந்தரம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திரு தென்னரசு, தொகுதி தலைவர்கள் தமிழழகன், பாரதி, தொகுதி துணைத் தலைவர்கள் தினேஷ், அலெக்ஸ், மத்திய மாவட்ட துணைத் தலைவர் அக்ரம், மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நிதிஷ்குமார், உத்தரகுமார் மற்றும் பிற இளைஞர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு திமுக எம்பி திருச்சி சிவா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், திருச்சி சிவாவை மன்னிப்பு கேள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டிக்கொள்ள இந்திராநகர் தொகுதியைச் சேர்ந்த ஒரு பயனாளிக்கு இரண்டாவது தவணையாக 1,60,000 ரூபாயும், 12 நபர்களுக்கு மூன்றாவது தவணையாக தலா 70,000 ரூபாய் வீதம் 8,40,000 ரூபாய் மொத்தம் 10 லட்சத்திற்கான காசோலைகளை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரசு கொறடா ஆறுமுகம், குடிசை மாற்று வாரிய தலைமை செயல் அதிகாரி ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் சுதர்சன், இளநிலை பொறியாளர் சிவா ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர்.
புதுச்சேரி மாவட்டத்தில் தலித் விரோத மனப்பான்மையுடன் செயல்படும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து காரைக்காலில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாவட்டத்தில் தலித் விரோத மனப்பான்மையுடன் செயல்படும் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் எதிரே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் சந்திரமோகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 60 ஆண்டுகளாக தலித் அமைச்சர்கள் இல்லாத அமைச்சரவை இருந்தது கிடையாது. எந்த அமைச்சராக இருந்தாலும் ஒரு தலித் அமைச்சர் நிச்சயம் பங்கு வகிப்பார். அந்த வகையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் தலித் அமைச்சர்கள் இருந்தாலும் 2 தலித் அமைச்சர்களை எந்தவித காரணமும் கூறாமல் நீக்கப்பட்டனர். இப்படி தொடர்ந்து தலித் அமைச்சர்களை எந்தவித காரணமும் இல்லாமல் நீக்கும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திருபுவனை தொகுதி சிலுக்காரிப்பாளையம் அரசு தொடக்கப் பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், கல்வி உபகரணங்களை புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam வழங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த சிலுக்காரிப்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சி வட்டார காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் வேலு தலைமையில் மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவர் MP Vaithilingam கலந்து கொண்டு பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், நோட்டு புத்தகங்களை வழங்கினார். விழாவில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், PBC Nagarajan, Jayapal, Sundaramoorthy, Karthikeyan, Amirtharaj, மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சிவபிரகாசம், கோதண்டபாணி, வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் முருகன், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் கந்தசாமி, சேகர், ரவி, தக்ஷிணாமூர்த்தி, பன்னீர்செல்வம், குப்புசாமி, லோகநாதன், வெங்கடேசன், திலோத், கணேசன், பிரகாஷ், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தீனதயாளன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம்.
அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட், சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
லாஸ்பேட்டை புதுச்சேரி அரசு மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனத்தில் நடைபெற்ற சமையல் எரிவாயு குறித்த பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி இந்திரா இண்டேன் சர்வீஸ் சார்பில் லாஸ்பேட்டை புதுச்சேரி அரசு மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனத்தில் சமையல் எரிவாயு குறித்த பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்திரா இண்டேன் நிறுவனர் பரசுராமன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நந்தா ஜெய ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்டு சமையல் எரிவாயு மற்றும் பாதுகாப்பு குறித்து பல்வேறு கேள்விகள் மாணவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு சரியான விடையளித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஸ்ரீ அன்னை நுகர்வோர் பாதுகாப்பு குழு திலகவதி நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இதில் கல்லூரி முதல்வர் ராமகிருஷ்ணன், பேராசிரியர் ஆறுமுகம் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் ஜெயந்தி, சுபாஷினி ஆகியோர் பங்கேற்றனர். 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை இந்திரா இண்டேன் நிறுவனர் பரசுராமன் செய்திருந்தார். வில்லியனூரில் 28 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கு தவணைத் தொகைக்கான ஆணையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான தவணைத் தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான அரசாணை மற்றும் தவணை தொகைக்கான அடையாள அட்டையை வழங்கினார். இதில் குடிசை மாற்று வாரிய இளநிலை பொறியாளர் அனில்குமார், கள ஆய்வாளர் இளங்கோவன் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, அவைத்தலைவர் ஜலால், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, தொகுதி துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் KVR Ezhumalai, Akbar, கிளை கழக நிர்வாகிகள் ராஜி, மூர்த்தி, காசிநாதன், மில்ட்ரி முருகன், சரவணன், முருகேசன், வரதராஜன், சாராபுதீன், சுரேஷ், பாலகுரு, கலைமணி, சுல்தான், கமால் பாஷா, ராமஜெயம், ராஜேந்திரன், கோவிந்தராஜ், நடராஜன், முருகன், அசார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் உடைந்த பழைய இரும்பு கிரில் கேட் மற்றும் ஸ்லாப் அமைப்பதற்கான பூமி பூஜையின் தொடக்க நிகழ்ச்சி முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம், ராமநாதபுரம், சேந்தநத்தம், கரசூர், கரசூர்பேட், கல்மேடுபேட், குருமாம்பேட் ஆகிய பகுதிகளில் பழைய சேதமடைந்த கிரில் கேட்டுக்கு பதிலாக புதிய கிரில் கேட் மற்றும் உடைந்த ஸ்லாப்பிற்கு பதிலாக புதிய ஸ்லாப் அமைப்பதற்கான பூமி பூஜையின் விழாவின் தொடக்க நிகழ்ச்சி சேந்தநத்தம் பகுதியில் 12,30,000 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு சட்டமன்ற உறுப்பினருமான AK Saiji Saravanakumar கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், மேற்பார்வையாளர் பிரகாஷ், ஒப்பந்ததாரர் பழனிதாஸ் மற்றும் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் சேகர், ஆனந்தராமன், ஆறுமுகம், திவாகர், பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட கம்பன் நகர் பகுதியில் மறைந்த செல்வராஜின் 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மக்கள் சேவகர் சசிபாலன் தலைமையில் அன்னாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு அன்னாரது சேவையை நினைவு கூறும் விதமாக சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் நிகழ்வாக அமைந்தது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயம் மற்றும் அருள்மிகு முத்து மாரியம்மன் ஆலயங்களில் 42ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு 5ஆம் நாள் உபயதாரர்கள் சார்பில் அம்மன் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் மற்றும் அருள்மிகு முத்து மாரியம்மன் ஆலயங்களின் 42ஆம் ஆண்டு செடல் உற்சவம் கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
தொடர்ந்து நாகமுத்து மாரியம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பால்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். மேலும் மயில் வாகனம், சிம்ம வாகனம், சூரிய பிரபை உள்ளிட்ட மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வாகனங்களில் எழுந்தருளி அம்மன் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஐந்தாம் நாள் உபயதாரர்கள் சார்பில் அம்மன் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேர்பவனியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் மற்றும் நாகமுத்து மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் முருகன் வள்ளி தெய்வானை சமேதர்களாகவும் மற்றும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஐந்தாம் நாள் உபயதாரர்களான கௌரவ தலைவர் சந்திரசேகரன், தலைவர் கதிரவன், துணைத் தலைவர் வைத்தி என்கிற ராஜேந்திரன், செயலாளர் பெரியசாமி, பொருளாளர் ரத்னபாரதி, துணை செயலாளர் சித்தானந்தன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் முருகன், பாபு, மேகநாதன், காமராஜ், விவேக் உள்ளிட்ட ஐந்தாம் நாள் உபயதாரர்கள், ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். தொடர்ந்து ஐந்தாம் நாள் உபயதாரர்கள் சார்பில் இன்னிசை கச்சேரியும் அதனைத் தொடர்ந்து தெருக்கூத்தும் நடைபெற்றது. திருபுவனை வேர்ல்பூல் நிறுவனத்தில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி தீயணைப்பு பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டால் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், அதிகாரிகள் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் தப்பிப்பது எப்படி என்று தத்ரூபமாக செயல் விளக்கம் காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி தீயணைப்புத்துறை கோட்ட தீயணைப்பு அதிகாரி இளங்கோ, கோட்ட தீயணைப்பு அதிகாரி சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு தொழிற்சாலையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டால் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளை எப்படி பாதுகாப்பாக வெளியேற்றுவது, தொழிற்சாலையில் உள்ள தீயணைப்பு கருவிகளை எப்படி பயன்படுத்துவது, தீயில் சிக்கிக்கொண்ட தொழிலாளர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் முதல் உதவி சிகிச்சை அளித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பது குறித்து பல்வேறு ஒத்திகை மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தொழிற்சாலையில் இருந்த பாதுகாப்பு உபகரணங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனம், முதலுதவி பெட்டிகள், முதலுதவி உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை வேர்ல்பூல் நிறுவனத்தின் தலைவர் சிவராமகிருஷ்ணன், உற்பத்தி துறை தலைவர் வெங்கடேஸ்வரன், நிறுவனத்தின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி லோகேஷ் கந்தேஸ்வால், பாதுகாப்பு அதிகாரி நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு தொழிலாளர்கள் பாதுகாப்பு குறித்து பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து தொழிற்சாலை வளாகத்தில் பலன் தரும் மரக்கன்றுகளை தொழிற்சாலை அதிகாரிகள் நட்டனர். இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியின் போது தொழிலாளர்களின் பாதுகாப்பு தன்மையை நிர்வாகம் உறுதி செய்தது. இந்நிகழ்ச்சியில் தொழிற்சாலையை சேர்ந்த ஊழியர்கள், பாதுகாவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தவெக பொதுச் செயலாளர் பிறந்த நாள், முதல்வர் ரங்கசாமி நேரில் வாழ்த்து.
டிப்பர் லாரியில் சிக்கி வாலிபர் உயிரிழப்பு, பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள். காமராஜர் குறித்து அவதூறு, திருச்சி சிவா எம்பியை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் போராட்டம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.